தான் சரி. ஹாய், நான் உங்கள் டிவிஆர் பேசுகிறேன். இப்போ நம்ம இங்கே வந்து நரசிங்கபுரத்தில் வந்து மேலே ground floor ground floor alter பண்ணி நம்ம மேஸ் ஃபஸ்ட் ஃப்ளோர் பண்ணுற ப்ராஜெக்ட் வந்து இப்போ வந்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து ரூஃபில் சென்ட்ரிங் ஒர்க் போயிட்டு ஸ்டீல் ஒர்க்கு போயிட்டுருக்கு. கம்பி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. கம்பி கட்டுறதுல வந்து இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லோட் பேரிங் இல்லாமல், அதாவது சாரி ஃப்ரேம்டு, அதாவது நம்ம காலம் போட்டு பண்ண கிடையாது. இது வந்து கீழே ஏற்கனவே கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து காலம் போடாமல் கருங்கல் போட்டு கட்டடம் போட்டு வச்சாங்க. அதாவது லோட் பேரிங் அந்த கான்செப்டில் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம மேலேயும் அதே கான்செப்ட் தான் வந்து நம்ம வந்து லோட் பேரிங் தான் வந்து பண்ண முடியும். காலம் போட்டு நம்ம செப்பரேட்டாக பண்ண முடியாது. நம்ம நார்மலாக வந்து மேலே ரூஃப் லெவல் beam வந்து காலம் போட்டு சப்போர்ட் பண்ணி தான் மேக்ஸிமம் எல்லாமே beam வந்து கொடுப்பாங்க. நம்ம இந்த ப்ராஜெக்ட் வந்து என்ன பண்ணோம்னா நம்ம அந்த லோட் பேரிங்லேயே நம்ம சுற்றியும் வந்து எல்லாத்துக்குமே வந்து beam வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கிறோம். அது வந்து ஒன்றுக்கு முக்கால் beam அந்த சைஸில் வந்து எல்லாமே வந்து ஏ ஃபுல்லாக building ஃபுல்லாமே வந்து நம்ம போட போகிறோம். நம்ம வந்து காலம் இருந்தால் தான் போடணுமா அப்படிங்கிற ஒரு இல்லாமல் லோட் பேரிங்கையும் நம்ம போடலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பிளைன் இந்த வீடியோ. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா யூஸ்ஃபுல்லான தகவல் நிறையா இருக்குது. இப்போ நம்ம வீடியோக்குள்ள அகலம் வந்து இருபதே முக்கால், நீளம் வந்து பார்த்திங்கன்னா நா நாற்ப நாற்பத்தி ஒம்பதே முக்கால் இருக்கும். அந்த அளவு பிளான். இது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் அந்த மாதிரி ரேஞ்சு ஒரு building தான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே வந்து இப்போ சைடு ஃபுல்லாமே வந்து நம்ம வந்து பீமிக்கோசரம் எல்லாமே சைடு வந்து வச்சுருக்கிறோம். அதே மாதிரி வால் எல்லாமே வந்து செங்கல், இந்த அவுட்டர் எல்லாமே சுற்றி வந்து முக்கால் அவுட்ரு வால் எல்லாமே வந்து முக்கால் யூஸ் பண்ணியிருக்கு. இந்த சென்டர் பார்ட்டிஷன் வால் மட்டும் நம்ம வந்து ஃபோர் இன்ச் வால் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபோர் இன்ச் வால் யூஸ் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது நம்ம வந்து காலம் போட்டு பண்ண கான்செப்ட் கிடையாது, லோட் பேரிங் கான்செப்ட்டு. இதில் வந்து நம்ம வந்து சுற்றியுமே வந்து beam கொடுக்குறோம். எதுக்காக வந்து beam கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நாளைக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து இந்த ஹேர் கிராக்கு மாதிரி அந்த காங்கிரீட் போட்டோன்னு சின்ன சின்ன கிராக்ஸ் எல்லாம் வரும். அந்த கிராக்கெல்லாம் வராது. ரெண்டாவது லோடு வந்து சப்போர்ட் பண்ணி எல்லா பக்கமும் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகிக்கும். கீழே கிரவுண்டு வரைக்கும் வந்து எல்லா பக்கமும் வந்து ஈவனாக வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அதுக்காக தான் மெயினாக வந்து நம்ம வந்து இந்த ரூஃப் லெவல் beam கொடுக்குறதே. நம்ம வந்து நாலு நாலு பன்னெண்டு ரிங்கு ரிங்கு பார்த்தீங்கன்னா எயிட் எம்எம் ரிங்கு, அதே மாதிரி ஒன் தேர்ட்டி ஃபைவ் வந்து ஹூக் வந்து எல்லாமே வந்து அடித்து வச்சுருக்கு. சரிங்க, ஸ்பேசிங் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு ஸ்பேஸிங்கு அப்படியே சொல்ல காட்டு, ஆறு இன்ச்சு ஸ்பேஸிங்கு. இப்போ நம்ம நம்ம மெயினாக வந்து பார்க்க போகிறது இந்த இந்த பார்ட்டிஷன் வாலில் வந்து இந்த நாலரையில் வந்து நம்ம பண்ண போகிறத வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இது பார்த்தீங்கன்னா கீழே ஏற்கனவே வந்து அவங்க வீடு கட்டியிருக்கிறாங்க. அதுக்கு மேலே நம்ம கட்டுறது கொஞ்சம் வந்து ரூம் சைஸ் கொஞ்சம் ஆல்டர் பண்ணுறப்ப என்னென்னா சென்ட்ரல் மட்டும் வந்து ஃபோர் இன்ச்சு வால் வந்து கட்ட வேண்டியது வந்தது. இந்த ஃபோர் இன்ச்சு வால் எதுக்காக கட்டணும் பார்த்தீங்கன்னா லோடு வந்து எல்லா பக்கமும் நமக்கு கரெக்டாக சப்போர்ட் ஆகணும். இதை வந்து காங்கிரீட் வந்து உட்காரப்போ அதை அதுக்கு போக நம்ம அந்த beam வந்து கான்செப்ட் பண்ணிக்கிறோம். இந்த beam இது கான்செப்ட் பார்த்தீங்கன்னா நாலரை இன்ச்சு வாலும் ஃபுல்லாமே வந்து சென்டர்லேயும் வந்து beam துருவா கடைசி துருவா அந்த இதுலேருந்து இது வரைக்கும் துருவா வந்து நம்ம வந்து பீமே கொடுத்துட்டோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நாலு பதினாறு நாலு பதினாறு ரெண்டு ப அதாவது பாட்டத்தில் கீழே ரெண்டு பதினாறு, டாப்பில் ரெண்டு பதினாறு, சைடில் ரெண்டு பன்னெண்டு அந்த கான்செப்ட்டு. அதே மாதிரி ரிங்கு ஸ்பேசிங் வந்து ஆரஞ்சு ஸ்பேசிங்கு, அதே one thirty five degree hook அடிச்சிருக்கு. நம்ம துருவா வந்து எல்லாத்துக்குமே வந்து கொடுக்குறப்ப தான் நம்ம லோடு வந்து எல்லா பக்கமே வந்து டிஸ்ட்ரிபியூட் வந்து நமக்கு வந்து ஆகும். இது அப்படியே கட்டி இந்த இந்த ராடு வந்து துருவா வந்து நமக்கு வந்து இங்கே வந்து சப்போர்ட்டில் வந்து உட்காந்துக்கும். இந்தோட இது வந்து துருவா அப்படியே வந்து ஏகத்துக்கு வந்து நம்ம வந்து கன்டினியூ பண்ணி beam வந்து இப்போ வந்து கட்டிடுவாங்க. சென்ட்ரிங் ஃபுல்லாமே அடிச்சாச்சு. இன்னும் அடுத்தது எல்லாமே கம்பி எல்லாமே வந்து கரப்பிடுவாங்க. இது மேக்ஸிமம் எல்லாமே வந்து ஒன் வே ஸ்லாப் தான். இது வந்து டூ வே ஸ்லாப்பு கிடையாது, எல்லாமே ஒன் வே ஸ்லாப் தான் வருது. லென்த்து மட்டும் தான் இது இருக்குது. அகலம் இல்லாமல் நம்ம பத்தடி பதினோரு அடி அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். அதே மாதிரி எட்டு கட்டு ரூம் அந்த மாதிரி சைஸில் தான் இருக்குது. அதனால் வந்து எல்லாமே வந்து ஒன் வே ஸ்லாப்பு தான். சென்ட்ரல் சென்ட்ரல் இந்த இந்த வளவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரூஃப் லெவலுக்கே வந்து பிரிக் ஒர்க் வந்து பண்ணிட்டோம். நம்ம வந்து இதை டவுன் பண்ணி போடல. ஏன்னா இது நமக்கு இதில் தான் வந்து சப்போர்ட் வேணும். நம்ம எல்லாத்துக்குமே ஏகத்துக்குமே வந்து சப்போர்ட் வந்து தேவையில்லை. நம்ம கரெக்டாக எங்கெங்கே சப்போர்ட் வேணும் அதுக்கு மட்டும் நம்ம சப்போர்ட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து beam வந்து அவுட்லேருந்து சென்ட்ரலில் பார்ட்டிஷன் பண்ணுற வாழ்க்கை எல்லாமே வந்து போட்டுக்கிட்டோம். அதேமாதிரி இந்த சீட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஓன் யூஸ் சீட்டு. இந்த சீட்டு மேலே வந்து நீ வந்து ஆயிலெல்லாம் அடித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கம்பி கட்டுவாங்க. அது நம்ம வந்து அடுத்து கா புது building வந்து நம்ம பண்ணுறப்ப வந்து காலம் போட்டு எல்லாமே சப்போர்ட் ஆகுற மாதிரி வந்து பண்ணுவோம். நம்ம காலம் இல்லாத பட்சம், அதாவது பழைய building கட்டியிருப்பாங்க, அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து building வந்து பண்ணுறப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் பண்ணுறப்போ இந்த மாதிரி வந்து ரூஃபில் ரூஃபில் வந்து beam வந்து போட்டுக்க ரொம்பவுமே நல்லது. எல்லா பக்கம் வந்து லோடு ஆகும். நம்ம காலம் இருந்தால் தான் ரூஃபில் beam போடணும், காலம் இல்லை ரூஃபில் beam போட வேண்டாம் அப்படிங்கிற கான்செப்ட் இல்லாமல் இது நம்ம எல்லாத்துக்குமே ஏகத்துக்குமே வந்து ROOF beam மேலே போட்டு நம்ம பண்ணோம்னா நமக்கு வந்து லோடு அடுத்தடுத்து லோடு வந்து உட்காரப்போ நல்லா ஆகும். சப்போஸ் ஃபியூச்சர் இதுக்கு மேலே நம்ம ஒரு ஃப்ளோர் எடுத்தாலும் அதை சப்போர்ட் பண்ணி உட்காந்துக்கும். அந்த ஒரு கான்செப்ட் தான். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா Like பண்ணுங்கள், Subscribe பண்ணிடுங்க.